அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி பொள்ளாச்சியில் மாவட்ட சார் ஆட்சியர் கேத்தரின் சரண்யா அவர்களை சந்தித்து மனு ஒன்றை வழங்கினார். அந்த மனுவில் அவர் கூறியுள்ளதாவது: தேர்தல் வாக்குறுதியில் தேங்காய்களை விவசாயிகளிடம் இருந்து கொள்முதல் செய்யப்பட்டு தேங்காய் எண்ணெயாக மாற்றி ரேஷன் கடைகளில் விற்பனை செய்யப்படும் என கூறப்பட்டிருந்தது.
ஆனால் இன்று வரை அதனை நிறைவேற்றவில்லை. விவசாயிகளின் நலன் கருதி அதனை உடனடியாக நிறைவேற்றிட கேட்டுக்கொள்கிறோம். தேங்காய் விலை வீழ்ச்சியால் தென்னை விவசாயிகள் பெரும் நஷ்டத்தில் உள்ளனர். வெளிநாடுகளிலிருந்து எழுபத்திரண்டு சதவீதம் எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதி செய்யப்படுகிறது. உள்நாட்டு எண்ணெய் வகைகளான கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஆகியவற்றை ஊக்கப்படுத்தாமல் இந்தோனேஷியா, மலேசியா போன்ற நாடுகளிலிருந்து மாதம் ஒன்று கோடியே தொன்னூற்றாறு லட்சம் லிட்டர் பாமாயில் இறக்குமதி செய்யப்படுகிறது. பாமாயிலுக்கு பதில் கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய்களை தமிழக அரசும் மத்திய அரசும் கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய வேண்டும். அரசுக்கு தாங்கள் விவசாயிகளுடைய இந்த கோரிக்கையை தமிழக அரசிற்கு தெரியப்படுத்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என அந்த அவர் மனுவில் கூறியுள்ளார்.
இந்த விவசாய குறைதீர்ப்பு கூட்டத்தில் அவங்க கோரிக்கையை அரசாங்கத்துக்கு ஏற்கனவே நம்ம தமிழக அரசு விவசாயிகளுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் மாநில தலைவர் ஒவ்வொரு மாவட்டமா சுத்தி வருகிறேன். இதுக்கு என்ன அரசு சொல்லியிருக்குன்னா, தேங்காய் எல்லாம் எடுத்து தேங்காய் தேங்காய் எடுத்து ரேஷன் கடையில நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, வச்சிருந்தாங்க. கண்டிப்பாக அரசு நிறைவேற்றும் நான் நம்புறேன். ஏன்னா பாமாயில்